இல்லாம விட மாட்டாங்க போலங்க. என்ன குஷி! அவர் அப்பல்லோல அட்மிட் ஆனதும் போது இவங்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். வயிறு வீங்குதுன்றாங்க, நெஞ்சு உள் வாங்குதுன்றாங்க. என்னடா பண்ணாரு உங்களை அவரு? அவரு இன்னைக்கு நேரத்தில் வயசு நல்லா தெரிஞ்சவங்க, 74 அவருக்கு. அவர் வயசுல நமக்கு பாதி கூட கிடையாது. ஆனா அவர் இன்னைக்கு பார்க்கிற வேலையில கூட பாதி வேலையை நம்மளால பார்க்க முடியாது. அவர் ஈடு கொடுத்து நம்மளால ஓட முடியாது. சில பேர் கேட்கிறாங்க, இந்த வயசுல அப்படி உழைச்சு சம்பாதிக்கணுமா? இதுவரை சம்பாதிச்சதெல்லாம் பத்தாதா? இனிமே அவர் சம்பாதிச்சா என்ன, சம்பாதிக்கலைன்னா என்ன? அவரு ஒரு விஷயத்த நேசிக்கிறப்ப, ஒரு டாக்டர் கடைசி வரை டாக்டராகவே இருக்கலாம், ஒரு ஆக்டர் கடைசி வரை ஆக்டரா இருக்கக்கூடாதா? அவர் தோடு அவரை இழுத்து வச்சு பண்றாங்க. அவருக்கு அவர் உடம்பு மேல ரொம்ப அக்கறை உண்டு. ஏன்னா அவர் பாலிடிக்ஸுக்கு வருவாரா மாட்டாரா அப்படின்னு பயங்கரமா எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தப்ப வர்றேன்னு சொல்லிட்டு கடைசியில வரலேன்னு சொன்னார் தெரியுமா? அது எவ்வளவு பெரிய அசிங்கம்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் எல்லாத்தையும் விட அவர் உடம்பு அவருக்கு ரொம்ப முக்கியம்னு அவருக்கு தோணிடுச்சு. அதை அவர் ஓப்பனாகவே சொல்றாரு, என் உடல்நிலை சரியில்லை, அதனால இந்த விளையாட்டுக்கு நான் வரல, நான் ஒதுங்கிக்கிறேன். அதை அவர் பார்த்துக்கிறது நல்லாவே தெரியும். ஏற்கனவே 2020 ஒரு மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதையெல்லாம் விட இதை வந்து ஒரு மைனர் சின்னதாக ஏதோ பிரச்சனை, அப்படியே வீட்டுக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடுவாருன்ட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி சிங்கப்பூருக்கு கொண்டு போனப்பெல்லாம் திருப்பி வருவாரா டவுட்டாக தான் இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி அவர் வந்துட்டார். நல்லா தெரிஞ்சுங்க, அவரை பற்றி பேசுகிறாங்க, நல்லதும் பேசுகிறாங்க, கெட்டதும் பேசுகிறாங்க, எப்படி வேணாலும் பேசுகிறாங்க. பேசுறது அவங்க விருப்பம், அது வேற. ஆனால் பேசுகிற உங்களையோ இல்லை என்னையோ நம்பி வெறும் நம்ம குடும்பம் மட்டும்தான் இருக்கும். நம்ம குடும்பம் மட்டும்தான் இருந்தால் நம்ம குடும்பத்துக்கு லாபம், இல்லைன்னா நம்ம குடும்பத்துக்கு மட்டும் நட்டம். ஆனால் இந்த மனுஷன் இல்லைன்னு வைங்கள, குறைஞ்சபட்சம் ஒரு 1000 குடும்பத்துக்கு நட்டம். குறைஞ்சபட்சம். நேரடியாக அவர் எதுவும் கொடுத்து உதவுறதுலாம் இல்லை, அவர் இருக்கிறதுனால அவரை வச்சு பண்ற பிஸ்னஸ். ஒரு வருஷத்துக்கு அவரோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா? குறைஞ்சபட்சம் 500 கோடி ரூபாய். 500 கோடி ரூபாய். இந்த 500 கோடி ரூபாயில குறைஞ்சது கேவலமா பார்த்தாலும் ஒரு 1000 குடும்பம் இருக்கும். ரொம்ப கம்மியா பார்த்தாலும் 1000 குடும்பத்துக்கு சோறு போற, அதாவது அவர் மூலியமா அவரை சுத்தி நடக்கிற அந்த ஒரு வியாபாரம் நினைச்சு பாருங்க. இவர் இல்லைன்னா அந்த வியாபாரம் நடக்காதா? அவங்களாம் சாப்பிட மாட்டாங்களா? வேற தொழில் பண்ண மாட்டாங்களா? அவங்களால எதுவும் பண்ண முடியாதா? அப்படிலாம் கிடையாது. இப்போ ஒரு பெரிய IT company இருக்கு, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இந்த சத்தியம் IT company இருந்துச்சு. அந்த சத்தியம் ஐடி கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
க்ளோஸ் பண்ணுறப்போ ஒரு 2000 பேர் வந்து வேலையில், அதாவது 2000 குடும்பம் அதோட வருமானத்தை இழந்துருச்சு. இப்போ அதுக்காக மற்ற ஐடி கம்பெனியில் வேலை கிடைக்காதா? மற்றவங்கெல்லாம் வேலை செய்யலையா? ஐடி படிக்காம போயிட்டாங்களா? அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணதுனால அங்கே இருக்கிறவங்களுக்கு நட்டம், அங்கே இருந்தவங்களுக்கு மட்டும்தான் அதோட வலி. அதே மாதிரி தான் இதுவும். அவரை சுற்றி ஒரு பெரிய பிஸ்னஸ் ஓடிட்டு இருக்கு. அவர் சாதாரண அதான் ஒரு சூப்பர் ஸ்டார், அது இது ஸ்டார்டம் எல்லாம் ஓகே, பட் அவரை சுற்றி ஒரு பெரிய பிஸ்னஸ் ஓடிட்டு இருக்கு. தயவு செய்து அவரை சாட்சி பண்ணணும்னு நினைக்காதீங்க. அப்புறம் சில பேர் சொல்றாங்க வேட்டையன் ப்ரமோஷன் எத்தனை தடவை போயிட்டு இவர் படுத்தார் ஆஸ்பத்திரியில் பட ப்ரமோஷனுக்காக, அதை பற்றியெல்லாம் கவலைப்படுற ஆளான்னு அவர். சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் எடுத்தால் மினிமம் பிஸ்னஸ் கேரண்டி உண்டு தெரியுமா? மினிமம் பிஸ்னஸ் வருதோ இல்லையோ, அதான் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் நட்டம்லாம் இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல நட்டமானவங்களுக்குலாம் அவர் கூப்பிட்டு திரும்ப பணத்தை எல்லாம் கொடுத்துருக்காப்புலன்னு வைங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் போட்ட பணத்தை எடுத்துடலாம், அதான் கையில் கொடுக்குதோ இல்லையோ கையில் கடிக்காது. அப்படி ஒரு பிஸ்னஸை அவர் இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாப்புல.
கேரளான்னு தல நம்ம இந்தியா தல. அவங்க போடுற பிளான் தான் தல போக முடியும். நம்ம இந்த வருஷம் ஒழுங்கா நம்ம போனோம்னா அடுத்த வருஷம் அவங்க நம்மள போக கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதனால் அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை பார்த்துங்க முதல்ல. அது வேற, அந்த பிஸ்னஸ் வேற, இந்த பிஸ்னஸ் வேற.
இந்த சான்ஸ் கோவாலாம் கண்டிப்பா போவோம்.
அவங்களுக்கு என்ன காண்டுன்னு தெரில சூப்பர் ஸ்டார் மேலே. பட் ஆனால் அவர் மேலே ஏதோ ஒரு காண்டு இருக்குது. வரணும்னு நினைக்கிறாங்களா இல்லை அப்படியே செட்டில் ஆயிடணும்னு நினைக்கிறாங்களான்றது புரியலை. அவருக்கு இன்னும் நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. நல்லா அவரால் முடிகிற வரைக்கும், என்னைக்கு அவரால் முடியலையோ அன்னைக்கு அவர் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துப்பார். நீ ரெஸ்ட் எடுன்னு நம்ம சொல்ல முடியாது, அது நம்ம வேலையும் கிடையாது, நமக்கு அந்த உரிமையும் கிடையாது. அவரை வச்சு படம் எடுக்கிறவங்களுக்கும் அவரை வச்சு டைரக்ட் பண்ணுறவங்களுக்கும் நடிக்கிற அவருக்கும் நல்லாவே தெரியும், சரியா, எப்போ ரிட்டையர் ஆகணும்ட்டு.
பாண்டிச்சேரி செகண்ட் இயர்ல பாண்டிச்சேரி போனோம். நம்மளுதான் இது ஃபர்ஸ்ட் டைம்.
கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ அதுக்கான நேரம் கிடையாது. அவரை பற்றி தப்பாக பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. அவர் தனியாக ஒதுக்கிட்டார். அவர் எந்த இண்டஸ்ட்ரியில் அவர் ராஜாவாக இருக்கிறாரோ கடைசி வரைக்கும் அந்த இண்டஸ்ட்ரியில் அவர் ராஜாவாக இருக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ஏன்னா இப்போ.
அதில் தப்பு கிடையாது. மனுஷன் நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேரட்டும். நன்றி.